அது மனிதர்களாகிய நாம் வந்து நம்ம கூட இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்துறது தான் நம்முடைய லட்சியம். மனிதர்கள் எல்லாருக்குமே என்ன நோக்கம்னா, நம்ம கூட இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்ம கூட இருக்கிறவங்கள அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவங்க எதை வச்சு சந்தோஷப்படுவாங்க? நாம் நல்லா இருந்தால் சந்தோஷப்படுவாங்களா? அல்லது நாம் வந்து கெ நாசமாக போனால் சந்தோஷப்படுவாங்களா? நம்ம நல்லா இல்லைன்னா சந்தோஷப்படுகிறவங்கள நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போ நீங்கள் வந்து நல்லா இல்லாமல் தான் போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அப்போ நீங்கள் நல்லா இருந்தால் தான் ச நல்லா இருந்தால் தான் சந்தோஷப்படுறாங்க பாருங்கள், அவங்கள உங்கள் கூட வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்காக நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறது தான் நம்மளுடைய வேலை. நம்ம கூட இருக்கிறவங்க எப்படி இப்போ எப்படி நாம் இருந்தால் சந்தோஷமாக இருப்பாங்க? நாம் நல்லா இல்லைன்னா சந்தோஷப்படுவாங்களா? அப்போ நாம் இயல்பாகவே என்ன பண்ணுவோம், நாம் நல்லாவே இருக்க மாட்டோம். ஏன்னா அப்போ தான் அவங்க அவங்க முகத்தில் நம்மளால் சந்தோஷத்தை பார்க்க முடியும். இல்லை நம்ம நல்லா இருந்தால் தான் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்காக நாம் நல்லா இருப்போம். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம நல்லா இருந்து நல்லா இருந்து அவங்கள நாம் சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருப்போம். அதுவே நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க வந்து நீங்கள் நல்லா இல்லைன்னா தான் சந்தோஷப்படுறாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இயல்பாக அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காகவே நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்க. அதனால தான் நம்ம கூட இருக்கிற உறவுகளை நம்ம சரியாக தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க நீங்கள் நல்லா இல்லைன்னா சந்தோஷப்படுறாங்க பாருங்கள், அவங்கள வச்சுக்கிட்டு ஒரு நாள் நீங்கள் நல்லாவே இருக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து நீங்கள் நல்லா இல்லைன்னா தான் சந்தோஷப்படுவாங்க. அதனால் நீங்கள் அவங்கள நல்ல அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காகவே நீங்கள் நல்லா இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துப்பீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதுக்காகவே அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காகவே நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்க. நல்லா இல்லாமல் இருக்கணும்னா என்ன பண்ண பண்ணணுமோ அதை தான் நீங்கள் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் வெளியே சொல்லிக்கலாம், நான் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு வெளியே சொல்லிக்கலாம். ஆனால் நீங்கள் செய்கிற செயல் எல்லாமே நல்லா இல்லாத அந்த நிலையை நோக்கி தான் போயிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்கள உங்கள் கூட வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணுமா, நல்லது நினைக்கிறவங்கள கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்லது நடந்தால் சந்தோஷப்படுறாங்க பாருங்க, அவங்கள கூட வச்சுக்கிட்டா தானாகவே எல்லாமே நல்லா நடக்கும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. நல்லது நடக்க மாட்டேங்குதே என் வாழ்க்கையில் அப்படின்ட்டு நீங்கள் கஷ்டப்படவே தேவையில்லை. தானாகவே உங்கள் உறவுகளை, அதாவது உங்களுக்கு நல்லது நடந்தால் சந்தோஷப்படுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி உறவுகளை உங்கள் கூட வச்சுக்கிட்டிங்கன்னா வேறு வழியே இல்லாமல் தானாகவே நீங்கள் உங்களுக்காக உங்களுக்கு நீங்கள் கெடுதல் செஞ்சால் கூட நல்லதே நடக்கும். உங்களுக்கு நீங்கள் நம் நீ நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சா கூட நல்லது நடக்கும். ஏன்னா உங்களுக்கு கூட இருக்கிறவங்க நீங்கள் நல்லா இருந்தால் சந்தோஷப்படுறவங்க, அவங்க அப்படிப்பட்டவங்க உங்கள் கூட இருந்தாங்கன்னா உங்களுக்கு என்ன நடந்தாலும் நல்லதே நடக்கும். அதே உங்கள் கூட இருக்கவங்க நீங்கள் நல்லா இருந்தால் சந்தோஷப்படாமல் க இருக்காங்க பாருங்கள், அவங்கள என்ன தான் வச்சுக்கிட்டு என்ன தான் பண்ணாலும் நீங்கள் வந்து நல்லதே பண்ணாலும் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படவே ஏற்படாது.